தாம்பரம் அருகே நண்பர்களுடன் இருசக்கர வாகனத்தில் சாலையை கடக்க முயன்றபோது அரசு பேருந்து மோதியதில் ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை மேற்கு தாம்பரத்தை அடுத்த ரங்கநாதபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் 31 வயதான முருகன். ஆட்டோ ஓட்டுநரான இவர் நேற்று தனது நண்பர் சுரேந்தர், சஞ்சய் ஆகியோருடன் மது அருந்திவிட்டு ராஜாஜி சாலையை இருசக்கர வாகனத்தில் கடக்க முயன்றபோது தாம்பரத்திலிருந்து குன்றத்தூர் நோக்கி சென்ற தடம் எண் 89D பேருந்து மோதியதில் மூவரும் தூக்கி வீசப்பட்டனர். இதில் முருகன் தலையில் பலத்த காயமடைந்த நிலையில் சுரேந்தர், சஞ்சய் படுகாயமடைந்தனர். இதனை கண்ட பொதுமக்கள் உடனடியாக மூவரையும் மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவர்கள் பரிசோதனையின் போது முருகன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த குரோம்பேட்டை போக்குவரத்து புலனாய்வு போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரித்து வருகின்றனர். விபத்து குறித்தான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.